ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதாவது நேற்றைய நிகழ்ச்சியில் மாந்தி பகவான் எந்த மாதிரி உருவானார், மாந்தி பகவானுக்கு உண்டான வரலாறு என்ன அப்படிங்கிற விஷயத்தை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் வந்து இந்த ஆதிக்கம் நிறைந்த மனித குலத்தை ஆட்டி படைக்கக்கூடிய 9 நவகிரகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நவகிரகங்களுக்கே ஒரு முறை சோதனை வந்தது. ராவணன் தன்னுடைய தவ வலிமையால் 9 நவகிரகங்களையும் அடக்கி ஆளக்கூடிய, தன்னுடைய காலடியில் கட்டி போடக்கூடிய ஒரு வரத்தை வாங்கி வச்சிருந்தார். அதன் காரணமாக 9 நவகிரகங்களும் வந்து ராவணனுடைய காலடியில் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது 9 நவகிரகங்களும் ஒன்று சேர்ந்து, அதாவது சுப கிரகங்கள் பாப கிரகங்கள் அப்படிங்கிற பாகுபாடு இல்லாமல், அதாவது ஒருவருக்கொருவர் வந்து ஒற்றுமை இல்லாமல் இருக்கக்கூடிய அந்த சூழல்ல 9 கிரகங்களுமே ஒரே மாதிரியான ஒற்றுமையோடு ஒரே மாதிரியான கோரிக்கையை சிவபெருமானிடம் வேண்டுதலாக பிரார்த்தனையாக முறையிடுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது சிவபெருமான் என்ன சொல்றாரு, கொடுத்த வரத்தை நான் திருப்பி வாங்க முடியாது. அதாவது ராவணன் வந்து கடுமையான தவம் இருக்கும் பொழுது அவருக்கு ஒரு வரம் கொடுத்துருக்கிறேன், அப்படி கொடுத்த வரத்தை நான் திருப்பி எடுக்க முடியாது. அதனால் வந்து நீங்கள் புதிதாக ஒரு வரம் கேட்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுத்திட்டீங்க அப்படின்னா, அதற்காக தவம் இருக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தினீங்க அப்படின்னா அதற்குண்டான ஒரு வழிமுறைகளை உங்களுக்கு நான் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சிவபெருமான் சொல்லும் பொழுது, அப்போ அந்த 9 நவகிரகங்களும் வந்து ஒன்று சேர்ந்து ஒற்றுமையோடு இருக்க முடியாத ஒரு கிரகங்களுக்கு இன்னொரு கிரகம் எதிர்மறை கிரகமாக இருந்துகிட்டு இருந்தால் கூட தன்னுடைய சூழ்நிலைக்கு கட்டுப்பட்டு 9 கிரகங்களும் ஒன்று சேர்ந்து ராவனுடைய காலடியில் இருக்கக்கூடிய அந்த 9 கிரகங்களும் வந்து வேறு விதமான எந்த முயற்சியும் எடுக்க முடியாமல் இருக்கிறதுனால அந்த 9 கிரகங்களும் ஒற்றுமையாக அமைதியாக ராவணனுக்கு தெரியாம தன்னுடைய உடம்பிலிருந்து கொஞ்சம் அழுக்கெடுக்கிறாங்க. ஒவ்வொரு கிரகங்களும் தன்னுடைய உடம்புல வந்து கொஞ்சமாக சுரண்டி அழுக்கெடுக்கும் பொழுது அந்த 9 கிரகங்களும் சேர்ந்து அழுக்கு கொடுக்கும் பொழுது, அதாவது தன்னுடைய உடம்புல வந்து எந்த அளவுக்கு அழுக்கு வருமோ, அதாவது ராவணனுக்கு தெரியாம ராவணனுடைய காலடியில் இருக்கக்கூடிய அந்த 9 கிரகங்களும் அமைதியாக ராவணனுக்கு தெரியாம தன்னுடைய உடம்பில் இருக்கக்கூடிய மேனியில் இருக்கக்கூடிய அழுக்கு வந்து கொஞ்சமாக எடுக்கிறாங்க. அப்படி 9 கிரகங்களும் அழுக்கு எடுக்கும் பொழுது அது ஒரு சிறு உருண்டையாக இருந்துட்டு இருக்குது. அந்த சிறு உருண்டையை வந்து சிவபெருமானுக்கிட்ட சொல்லி, இந்த சிறு உருண்டைக்கு ஏதாவது ஒரு வரம் கொடுத்து எங்களை காப்பாற்றுங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து சிவபெருமான் கிட்ட வந்து முறையிடுறாங்க. அதாவது ரணவேதனை மனவேதனையோடு ராவனுடைய காலடியில் இருக்கக்கூடிய அந்த நவகிரகங்களுக்கு ஏதாவது ஒரு விமோசனம் இருக்கும் இல்லையா, எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு விடிவு இருந்துட்டு இருக்குது. அந்த விடிவு நல்ல முடிவாக இருக்கும் அப்படிங்கிற ஆன்மீக உண்மைக்கு தகுந்த மாதிரி சிவபெருமான் அந்த சிறு உருண்டைக்கு 9 நவகிரகங்களுடைய மேனியில் உருவாக்கப்பட்ட அந்த சிறு உருண்டைக்கு வந்து ஒரு பெயர் கொடுக்கிறாரு. அதுக்கு பெயர் தான் மாந்தி அப்படிங்கிற விஷயம். அந்த மாந்தி பகவானுக்கு வந்து வலிமை கொடுக்கணும் இல்லையா? அந்த மாந்தி பகவான் ஒருவர் மட்டும்தான் இந்த 9 கிரகங்களையும் காப்பாற்ற வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறதுனால அந்த மாந்தி பகவானுக்கு உயிர் கொடுத்து அந்த மாந்தி பகவானுக்கு வந்து வலிமை கொடுக்கிறாரு. அப்படி வலிமை கொடுக்கும் பொழுது அந்த மாந்தி பகவான் கேட்கிறாரு. அதாவது சரியான நேரத்தில் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தக்கூடிய அந்த மாந்தி பகவான் என்ன சொல்றாரு, உங்களுடைய 9 கிரகங்களுடைய மொத்த வலிமையும் எனக்கு கொடுப்பீங்களா? அப்படி கொடுத்ததுன்னா இந்த வரத்தை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. பாருங்களேன், ஒரு இக்கட்டான சூழலில் வந்து இந்த 9 கிரகங்களையும் வந்து அடக்கி ஆளக்கூடிய ஒரு சூழலில் இந்த மாந்தி பகவான் 9 கிரகங்களும் ஒன்று சேர்ந்து உருவாக்கப்பட்ட அந்த சிறு உருண்டை வந்து கேட்குது, உங்களுடைய மொத்த வலிமையும் மொத்த ஆதிக்கத்தையும் எனக்கு கொடுக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாரு. சந்தர்ப்ப சூழலை காரணமாக அந்த 9 கிரகங்களும் ஒற்றுமையோடு ஒத்துப்போகுது. அதாவது நம்ம கிரகங்களை சொல்கிறோம் இல்லையா, அதாவது சூரிய பகவானுக்கு மேலே செவ்வாய் பகவான் ஆதிக்கம், செவ்வாய் பகவானுக்கு மேலே சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம், சுக்கிர பகவானுக்கு மேலே சனி பகவானுக்கு தான் வலிமை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அத்தனை கிரகத்துடைய மொத்த வலிமையும் மொத்த ஆதிக்கத்தையும் இந்த சிறு உருண்டையாகிய மாந்தி பகவான் தன்னகத்தை வாங்கிக்கிறாரு. அப்படி மொத்த ஆதிக்கத்தை வாங்கக்கூடிய இந்த மாந்தி பகவான் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில், அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் என்னென்ன யோகம் இருக்குது அப்படிங்கிறது அந்தந்த நவகிரகங்களை வச்சு தெரிஞ்சுக்க முடியும். அந்த யோகம் உங்களுக்கு பலிதமாகுமா, எந்த வயசில் பலிதமாகும், எந்த மாதிரி வகையில் பலிதமாகுங்கிற விஷயத்தை மிகப்பெரிய ஓரளவு அப்படிங்கிற அளவுக்கு விட மிகப்பெரிய உண்மையாக நன்மையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜாதக ரீதியாக மாந்தி பகவானை கணக்கில் எடுக்கணும் அப்படிங்கிறது உண்மையான விதியாக இருந்துட்டு இருக்குது. அதனால தான் இந்த 9 கிரகங்களும் சேர்ந்து கொடுக்க முடியாத ஒரு நல்லதை இந்த ஒரு கிரகமே கொடுத்துரும் மாந்தி பகவான். 9 கிரகங்களும் சேர்ந்து செய்ய முடியாத மிகப்பெரிய கெடுதலையும் இந்த ஒரே கிரகம் மாந்தி பகவான் செய்வார் அப்படிங்கிற விஷயத்தை கடந்த நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தேன். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த மாந்தி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கும் பொழுது எந்த மாதிரியான வாழ்வியல் சம்பந்தப்பட்ட சோதனைகள் அல்லது சாதனைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத அடுத்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து பார்க்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.